எந்த முடிவு எடுக்கணும், மிக மிக முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா முற்பகுதியிலேயே எடுத்துருங்க. தனுசு ராசிக்காரங்க தயவு செஞ்சு ஏதாவது வீடு வாங்கணும், வெளியூர் போகணும், அல்லது ஏதோ ஒரு விஷயங்கள் குடும்ப சம்பந்தமாக உல்லாசமான பய பிரயாணங்கள் ஏற்படணும், எல்லாமே முற்பகுதியிலே செஞ்சிருங்க. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் பதினொன்னுல போறதுனால உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல சுமூக உறவுகள் ஏற்படும். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். குடும்பத்துல நல்ல சந்தோஷங்கள் ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா ஐந்தாம் அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் பாவத்துல மறைகிறாரு. இது ஒரு நல்ல பலன் தான். குறிப்பாக குழந்தைகளுக்குன்னு ஏதாவது பொருளாதார செலவுகள் செய்யறது, அவங்களுக்கு வந்து திருப்திகரமாக ஏதோ ஒரு முதலீடு செய்யறது, அவங்களுக்குன்னு நகைகள் ஆபரணங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய போறீங்க தனுசு ராசிக்காரங்க நிச்சயமாக முதல் தேதியில. அடுத்து சனி பகவான் மூணாம் பாவத்தில் இருக்காரு. இரண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறனால வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி இடத்துல இருந்து ஏதாவது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகள் வர்றது, இல்லது நீங்க அந்த வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய ஒரு யோக பலன்களை தர்றது, வேற்றுமொழி பேசக்கூடியவங்களால உங்களுக்கு நன்மைகள் தரப்போறது, இந்த மாதிரி பல நன்மைகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுதுங்க.